Indian table setup. ஒரு ஹோட்டலில் டேபிள் செட்டப் ஆனது பரிமாறப்படும் உணவு வகையை பொறுத்தது. ஜப்பானிய, சீன, கான்டினென்டல், இந்திய மற்றும் பிற உணவு வகைகளுக்கு என வெவ்வேறு செட்டப்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இன்று இந்திய உணவிற்கான டேபிளை எப்படி செட்டப் செய்வது என்று கற்றுக்கொள்வோம். இந்தியன் டேபிள் செட்டப் செய்வதற்கு தேவையானவை: டேபிள் மற்றும் நாற்காலிகள், butt vase, crude set, table mat, A P spoon, A P fork, A P கத்தி, சைடு பிளேட், நாப்கின்கள், ஹைபால் கிளாஸ். முதலில் எல்லா நாற்காலிகளையும் பின்னால் தள்ளி பார்த்து டேபிள் அசைகிறதா என்பதை சரிபார்க்கவும். அசைந்தால் அதை சரி செய்யவும். டேபிளின் கீழ் அழுக்கு இருக்கலாம், எனவே கீழே தடவி பார்ப்பதன் மூலம் சரிபார்க்கவும். ரெஸ்டாரண்டின் ஃப்ளோர் பிளான் எங்கு எப்படி டேபிள்கள் மற்றும் நாற்காலிகள் வைக்கப்பட வேண்டும் என்பதை குறிப்பிடுகிறது. அதன்படி அவற்றை ஒழுங்குபடுத்துங்கள். பிறகு கெமிக்கல் ஸ்ப்ரேயை பயன்படுத்தி டேபிளை சரியாக சுத்தம் செய்யவும். டேபிளின் ஒரு பகுதியும் விடுபடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இப்போது பட்வாஸ் மற்றும் க்ரூட் செட் போன்ற டேபிள் அக்கம்பனிமெண்ட்டுகளை டேபிளின் மையத்தில் இது போன்று வைக்கவும். இப்போது ஒவ்வொரு நாற்காலியின் முன் டேபிள் மேட்டை வைக்கவும். டேபிளின் விளிம்புடன் மேட் இருக்கும்படி சீரமைப்பதை நினைவில் கொள்ளுங்கள். கட்லரியை வைக்க வேண்டிய நேரம் இது. கவரின் வலது பக்கத்தில் ஏபி ஸ்பூன் மற்றும் ஏபி கத்தியை வைக்கவும். இடது பக்கத்தில் ஏபி ஃபோர்க்கை வைக்கவும். அனைத்து கவர்களுக்கும் கட்லரியை ஒரே போன்று அமைக்கவும். அனைத்து கட்லரிகளும் ஒரே மாதிரியான ஒரு அங்குல இடைவெளியுடன் டேபிள் மேட்டில் வைக்கப்பட்டுள்ளன என்பதை உறுதிப்படுத்தவும். கட்லரியை வைக்கும்போது அல்லது விருந்தினரிடம் கொடுக்கும்போது மேல் பகுதியில் பிடிக்காமல் எப்போதும் அதன் கைப்பிடியில் பிடிக்கவும். சைட் பிளேட்டை இதுபோன்று பிடித்து டேபிள் மேட்டின் இடதுபுறத்தில் டேபிளின் ஓரத்தில் இருந்து ஒரு இன்ச் இடைவெளி விட்டு வைக்கவும். மற்ற சைட் பிளேட்டுகளையும் அதே போன்று வைக்கவும். பிறகு ஹைபால் கிளாஸை சால்வரில் வைத்து கத்தியின் நுனியில் அல்லது அதற்கு மேல் இப்படி வைக்கவும். ஒவ்வொரு கிளாஸையும் அதே போன்று அமைக்கவும்.
இறுதியாக, ஒவ்வொரு கவரின் மையத்திலும் ஒரு நாப்கினை மடித்து வைக்கவும். டேபிள் செட்டப் செய்யும் போது பின்வரும் விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள். டேபிளை செட்டப் செய்வதற்கு முன் டேபிள், நாற்காலிகள் மற்றும் பயன்படுத்தப்படும் அனைத்து பொருட்களும் நல்ல நிலையில் உள்ளதா என சரிபார்த்து உறுதிப்படுத்தவும். இப்போது உங்கள் வீட்டில் இந்தியன் டேபிள் செட்டப்பை பயிற்சி செய்யுங்கள். கட்லரி மற்றும் பயன்படுத்தப்படும் பிற பொருட்களின் பெயர்களையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.